உலகெங்கும் இருக்கும் ரெட்ரோ ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு புத்தாண்டு பலன்களோட சிறப்பான முயற்சியில் வந்திருக்கிறோம். நீங்களும் கேட்டு இதன் மூலம் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல தகவல்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். இந்த தமிழ் புத்தாண்டு எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனத்தில் இருந்து சூரியன் மேசத்தில் எப்போ நுழைகிறாரோ அப்போ தான் புத்தாண்டு ஆரம்பிக்கும். அப்போ சித்திரை மாதம் நமக்கு ஆரம்பமாகுது. சித்திரை 1லேருந்து தமிழ் புத்தாண்டு பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம உலகெங்கும் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் பிற்பகுதியில் பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பார்க்க ஆரம்பிப்போம். அன்பு தனுசு ராசி நேயர்களே, நிறைய வெற்றிகளோட வாழ்க்கை ஆரம்பமாகுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு வர்றாரு. அதே சமயத்தில் சனி 3ஆம் இடத்துல இருந்து கொடுத்த பலனை 4ஆம் இடத்துல போய் உங்களுடைய முயற்சிகள்லாம் கொஞ்சம் தடை பண்ணுறார். என்ன செய்யணும்? அம்மா சார்ந்த விஷயம், வண்டி வாகனம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கலில் இருக்க தனுசு ராசிக்காரவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் 6ஆம் இடத்துல இருக்க குரு வருடத்தினுடைய ஆரம்பத்தில் உங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனைகளையும் வயிறு சார்ந்த தொந்தரவுகளையும் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும், அதுக்கடுத்து 7ஆம் இடத்துக்கு போனதுக்கு பின்னாடி உச்சகட்ட சந்தோஷத்தை அடைய போறீர்கள். 7ஆம் இடத்துல பெண்களால் யோகம் அடையக்கூடிய ராசியாக அந்த தனுசு ராசி இருக்குது. இந்த தனுசு ராசிக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்துச்சு இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பான கல்யாணமாக இருக்கும். தயவு செய்து 19க்கு பின்னாடி 20, 21 இருக்கிற பெண் குழந்தைகளுக்கெல்லாம் அம்மா அப்பா தயவுசெய்து 23, 24க்கு போகணும்னு எதிர்பார்க்காதீங்க. 7ஆம் இடத்துல இருக்கும்போது கல்யாணம் பண்ணுற மாதிரி ஒரு கல்யாண வாழ்க்கை எந்த வருடத்துலையும் கிடைக்காது. ரொம்ப அமோகமான கல்யாணம் நடக்கும். தனுசு ராசி மூல நட்சத்திரம் இருக்குது. 1, 2, 3, 4 பாதம். பூராட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். உத்திராட நட்சத்திரம் 1 பாதம். இதில் உத்திராடத்தையும் மூலத்தையும் சமாளிக்கிறது ரொம்ப சிரமம். பூராடத்துக்கு பிரச்சனையே கிடையாது, நீங்கள் சொன்னால் கேட்டுக்கிறோம் அந்த மாதிரி விஷயங்கள். ஆனால் மூல நட்சத்திரத்தையும் உத்திராட நட்சத்திரத்தையும் பெரியவங்க கொஞ்சம் புரிய வைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, 7ஆம் இடத்துல இப்போ இருக்கிற குரு மீண்டும் வர்றதுக்கு 12 ஆண்டுகள் ஆகும். அப்போ ஒரு மனிதனோட வாழ்க்கையில், ஒரு குழந்தைகளோட வாழ்க்கையில் குரு 7ஆம் இடத்துல இருக்கும்போது கிடைக்கக்கூடிய திருமணம் பெரிய ராஜயோக திருமணமாக அமையும். அதனால் 20 வயசுக்கு மேலே அரசு சொன்ன வயதுக்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருக்குமே பெண் குழந்தைகளுக்கு உடனே திருமண ஏற்பாடு பண்ணுங்கள். பசங்களுக்கு 23, 24 இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தயவுசெய்து திருமண ஏற்பாடு பண்ணுறது மிக மிக உத்தமம். காரணம், அவ்வளோ பெரிய நல்ல ஸ்தானத்தில் குரு வர்றார்.
அடுத்தது தொழில் சார்ந்த விஷயத்தில் முயற்சி பண்ணலாமா? ரொம்ப பிரமாதமாக முயற்சி பண்ணலாம், ஒரு கவலையும் பட வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா தொழில் ரொம்ப சிறப்பாக வரும். இதில் உத்திராட நட்சத்திரம் மட்டும் ரொம்ப நேர்மையாக இருக்க வேண்டாம், கொஞ்சம் நேர்மையை தளர்த்திக்கிறது உத்தமம். ஸ்கூல் சார்ந்த விஷயங்களை உத்திராட நட்சத்திரம் ஆரம்பிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்க எல்லா விஷயமும் அவங்களை சார்ந்தவங்க பெரிய வெற்றிகள் பெறுவாங்க. ட்ரைனிங் சென்டர் யார் ஆரம்பிக்கலாம்னா உத்திராட நட்சத்திரம் ஆரம்பிக்கலாம். சொல்லிக் கொடுக்குறதுல ரொம்ப விசேஷமாக சொல்லிக் கொடுக்குறது மூல நட்சத்திரமும் உண்டு. அதனால் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. யார் தொழில் செய்யக்கூடாது அப்படின்னா பூராட நட்சத்திரம் சுயமாக சிந்திக்கிற தொழில் செய்யக்கூடாது. ஏதாவது ஒருத்தர் கூட ஆலோசனையோ அல்லது பிறர் உழைப்பால் நீங்கள் செய்யக்கூடிய தொழில்களை நீங்கள் செஞ்சுக்கலாம், அதில் ஒன்றும் தொந்தரவு இல்லை. அடுத்தது இந்த ஒப்பந்தங்கள் பண்ணீங்க இல்லையா, அந்த ஒப்பந்தங்கள் ரத்தாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால முன்னாடியே நீங்கள் இது பண்ணிக்கோங்க. டேக்ஸ் கட்ட வேண்டியவங்க, இதில் இந்த இன்சூரன்ஸ் பணம் கட்ட வேண்டியவங்க எல்லாருமே இன்னும் கொஞ்சம் கவனம் எடுத்து அதை டேட்டை எழுதி வச்சு அதெல்லாம் செஞ்சுக்கோங்க. பூர்வீகம் சம்மந்தமான விஷயத்தில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. கடன் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் இத்தனை நாள் இந்த வருஷம் பூரா வாங்கின கடனை நீங்கள் இந்த வருடம் அடைச்சிருவீங்க, அதுலேயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெண்களுக்கு மங்கல்யம் புதுசாக மாற்றக்கூடிய யோகங்கள் இருக்குது. முதல்ல மஞ்சள் கையில் போட்டிருந்தீங்க, இப்போ தங்கம் வாங்குற அளவுக்கு இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குது. இதுலேயே இந்த 12 ராசியிலே தங்கம் அதிகப்படியாக வாங்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசிக்காரங்களாக இந்த வருடம் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக தந்தை வழி ஆதாயம் எப்படி இருக்கா, ஒரு பாதிப்பும் இல்லை. வருடத்தின் ஆரம்பத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பாக்கியாதிபதி உட்கார்ந்துருந்து உங்களுக்கு எப்போதுமே சித்திரை மாதம் பிறக்கும் போதெல்லாம் இந்த நன்மைகள் இருக்கும். சித்திரை மாதம் ஆரம்பிக்கும் போதே தந்தை விஷயங்களை பூரா நீங்கள் கேட்டு வாங்கிக்கணும். தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு சித்திரை மாதம் வைகாசி மாதம்லாம் விட்டுறாதீங்க. அதே மாதிரி மாசி மாதமும் தந்தை மூலயமா ஆதாயம் உண்டு. இதெல்லாம் நீங்கள் எப்போதுமே வச்சுக்கணும்னா ஐப்பசி மாதம் உங்களுக்கு ரொம்ப தந்தை மூலமாக ஆதாயம் உண்டு. புரட்டாசி மாதமும் உங்களுக்கு நன்மைகளை தரும். இதெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து எழுதி வச்சுக்கணும். எப்போ அப்பா கிட்ட பேசணும், அம்மா கிட்ட எப்போ பேசணும் அப்படின்லாம் நீங்கள் சரி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ விரும்புகிறீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் பேசினா தான் அப்பா ஓகே சொல்லுவார். அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. பொதுவாக நம்ம வந்து ஏற்கனவே ஒரு ராசியில் நம்ம சொல்லலாம்னு நினச்சோம். ரெண்டாம் இடத்துல வந்து நம்ம எப்படி திருமணத்தை பற்றியும் குழந்தை பற்றியும் சொன்னோமோ அதே மாதிரி இந்த ரெண்டாம் இடத்தை வச்சுட்ட ஒரு கணவன் பணக்காரனாக வருவானா அல்லது மனைவி பணக்காரியாக வருவாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். லக்னத்துக்கு இரண்டாம் இடத்து அதிபதி ஆட்சி உச்சம் நட்பு திரிகோணம் கேந்திரத்தில் இருக்கவங்களுக்கு தான் பணக்காரனான மனைவியோ கணவனாக கிடைப்பாங்க. இதே ரெண்டாம் இடத்து அதிபதி நீசமோ, ரெண்டாம் இடத்து அதிபதி வாங்கின சாரன் நீசமோ இருந்தால் நீங்கள் ஒரு ஏழ்மையான இடத்துல தான் திருமணம் பண்ண வேண்டியிருக்கும். நீச்ச பங்கமானா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, நீச்ச பங்கமான எந்த பாதிப்பும் இல்லை, நல்ல இடத்துல உங்களுக்கு திருமணம் ஆகும். சரி, எப்படியா வந்த வரன் வருவாங்க, அதாவது தொழில் பண்ணுவாங்களா வேலையில் இருப்பாங்களா அப்படின்றதையும் நம்ம இந்த இதுலேயே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா தனுசு ராசிக்கு வந்து ரொம்ப சிறப்பான இருக்கிறதுனால இந்த இடத்துல நம்ம உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. இது 12 லக்னத்துக்காரங்களுக்குமே பொருந்தும். லக்னத்துக்கு இரண்டாம் இடத்ததிபதி சூரியன் சாரத்தில் இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்ததிபதி சூரியன் சாரத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை பார்க்குற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவீங்க. Sevvai சாரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு வேலை பார்க்குற பெண்ணாக கிடைக்கும். புதன் சாரத்தில் இருக்கிறதும் Sukran சாரத்தில் இருக்கிறதையோ அவ்வளோ பெருசாக இருக்காது. இதே பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் பண்ணக்கூடிய கணவன் கிடைப்பார். குரு சாரத்தில் இருக்கிறதோ உங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய கணவன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் புதன், Sukran, குரு இவர்கள்லாம் வந்து ஒரு சிலர் தொழில் பண்ணுவாங்க. ஆண்களாக இருந்தால் தொழில் பண்ணுவாங்க, பெண்களாக இருந்தால் வீட்டிலேயே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி சாரத்தில் ரெண்டு பேர்த்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ரெண்டு பேருக்கும் சனி சாரத்தில் ஏழாம் இடத்த அதிபதியோ ரெண்டாம் இடத்த அதிபதி இருந்தால் வேலை பார்த்து உங்களுக்கு வருமானத்தை கொண்டாந்து கொடுக்குற மாதிரி பெண்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்து செய்யணும். ராகு கேது சாரத்தில் இருக்கிறவங்களும் வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராகு சாரத்தில் இருக்கவங்க உறுதியாக தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. சரி, இப்போ தனுசு ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு போகும்போது மூணாம் இடத்துல இருக்க ராகு பெரிய ராஜயோகம் தருகிறார். ஏழாம் இடத்துல இருக்க குரு பெரிய நன்மைகளெல்லாம் தர்றாரு. ஒன்பதாம் இடத்துல இருக்க கேது பலகீனமான அமைப்பில் இருக்கார். நாலாம் இடத்துல இருக்க சனி ரொம்ப வீக்காக இருக்கார். அப்போ தாய் தந்தையோட உடலை பார்த்து கொள்ளுங்க. வீடு வாங்குகிற முயற்சியை கைவிடுங்க. நிலம் வாங்குகிற முயற்சியை கைவிடுங்க. இந்த வருஷத்துலேருந்து 2.5 வருஷத்துக்கு தனுசு ராசிக்காரவங்களுக்கு நிலம் வீடு வாங்குறது நன்மையாக அமையாது. அப்படி வாங்கினா அம்மாவுக்கோ அல்லது மனைவி சார்ந்த விஷயத்துக்கோ மாமியார் சார்ந்த விஷயத்துக்கோ உடல் உபாதைகள் ஏற்படும். அதனால் இதை தவிர்க்கிறது உத்தமம். அரசியல் சார்ந்தவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் அதிகப்படியான வெற்றிகள் கிடைக்கக்கூடியவர்களுக்கும் தனுசு ராசியில் இருக்கவங்க தான். அதே மாதிரி சினிமா கலைத்துறை சார்ந்தவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா ரொம்ப அமோகமாக வரப்போகிறாங்க. புதிய இயக்குநர்கள், புதியவர்கள்லாம் இந்த தனுசு ராசியை சார்ந்தவங்க தான் உள்ளே வர்றாங்க. படிப்பு சார்ந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கும் அடிப்படை கல்வி படிக்கிறவங்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. சிறப்பு கல்வி படிக்கிறவங்களுக்கும் அடிப்படை கல்வி படிக்கிறவங்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. இந்த உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு மட்டும் பாதிப்பு உண்டு. ஏன்னா நாலாம் இடத்துல சனி உட்கார்றாரு. அதனால் போட்டி தேர்வுகளில் வெற்றி பெற முடியுமானா உறுதியாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இவங்களுக்கு எந்தெந்த நிறங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மஞ்சளை சார்ந்த நிறங்கள், சிவப்பு சார்ந்த நிறங்கள்லாம் ரொம்ப பெரிய வெற்றியை தரும். அதே மாதிரி இந்த இளஞ்சிவப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெள்ளை நிறங்களை பயன்படுத்துறது குறைச்சிக்கிறது நல்லது. பிங்க்கு, ப்ளூ, கருப்பு இதுகள்லாம் நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. சரி, உங்களுக்கு எந்த ராசிக்கல் அப்படின்னா புஷ்பராகம் நம்பர் 1ல் இருக்குது. அதுக்கடுத்து பவளம் இரண்டாம் இடத்துல இருக்குது. மாணிக்கக்கல் மூன்றாம் இடத்துல இருக்குது. இந்த ராசிக்கற்கள்லாம் பயன்படுத்துங்க. பொதுவாக விருச்சிக ராசிக்கு சொன்ன மாதிரி தான் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த அம்மாவும் நிலமும் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கவனம் வேணும். மற்ற எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதில் அமோகமான திருமண வாழ்வும் நிறைய தங்க நகைகள் கிடைக்கக்கூடிய ராசியாக இந்த தனுசு ராசி இருக்கிறதுனால என்னாலும் உங்களுக்கு பொன்னாலே இந்த வருடமும் ஒரு சிறந்த வருடமாக அமைந்திருக்கிறதுல உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி தான். இதை சொன்னதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. நன்றியும் வணக்கமும்.